நான் குடிகாரனா இருக்கலாம், ஆனா என் புள்ள குடிக்க கூடாது. கருணாநிதி தன் வாழ்நாள் முழுவதும் 5 முறை முதலமைச்சராக இருந்து திருடியதை விட ஐயா ஸ்டாலின் ஒரே ஒரு ஆட்சி காலத்தில் திருடியது அதிகம். பணம், பணத்தை வைத்து அதிகாரம், அதிகாரத்தை வைத்து பணம், இதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. இது திராவிட மாடல் அரசு அல்ல, கஞ்சா மாடல் அரசு. அப்பா சொல்றேன், போதையின் பாதையில போகாதீங்க அப்படின்னு தான் சொன்னாரு, சரிங்களா? ஆனா உண்மை என்ன அப்படின்னா,
நடந்துகிட்டு இருக்க திமுக ஆட்சி எப்படி பாக்குறீங்க?
இது ஆட்சி இல்லை. இங்க விளையாட்டா ஒரு நண்பர் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு, கருணாநிதி தன் வாழ்நாள் முழுவதும் 5 முறை முதலமைச்சராக இருந்து திருடியதை விட இவர் ஐயா ஸ்டாலின் ஒரே ஒரு ஆட்சி காலத்தில் திருடியது அதிகம்.
அதிகம்
அதை நாம தான் சொல்லணும்னு சொல்றோம். திமுக காரங்களே ஒத்துக்கிறாங்க. ஒரு எடுத்துக்காட்டு, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வெறும் 3 ஆண்டுகளில் 30,000 கோடி இவர்கள் ஊழல் செய்து வைத்திருக்கிறார்கள். இந்த கணக்கையெல்லாம் நான் எங்க போய் காமிக்கிறதுன்னு நிதியமைச்சராக இருக்கும்போது சொன்னாரு.
சொன்னார்,
அந்த ஆடியோவுக்காக தான் அவர் நிதியமைச்சர் பதவி விட்டே தூக்குறாங்க.
தூக்குனாங்க.
ஐயா, right person in wrong party அப்படின்னு அரசியல் சொல்லுவாங்கல்ல. ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிலேயே CN அண்ணாதுரைக்கு பிறகு இந்தியாவுடைய இந்த ஒடுக்குமுறையை இந்தியா மாநிலங்களின் மீது, மொழிவழி இன மக்களின் மீது செய்கிற அத்துமீறல்களை சரியாக பாயிண்ட் அவுட் பண்ணி ஜிஎஸ்டிக்கு எதிராக அல்லது அந்த அந்த நிதி ஆய்வு கூடும்போது அந்த கூட்டத்துல தரமான சம்பவம் செஞ்சது பிடிஆர் தான். அதை நம்ம மறுக்க முடியாது.
ஆமா
அது வந்து மாநிலங்களின் உரிமைகளை சரியா கிளைம் பண்ணி கேட்டா.
கேட்டா
இப்ப என்ன பிரச்சனைனா, மத்திய அரசாங்கம் இப்படி ஒரு அறிவாளி திமுக இருக்கிறத விரும்பல. அப்படி வேணா அதை எடுத்துக்கலாம், சரியா?
உண்மைதான்.
திமுகவுக்கு அறிவாளிகளுக்கும் இடம் இல்லை.
இடம் இல்லை
அதனாலதான் அவரை தூக்கி தகவல் தொழில்நுட்ப போட்டாங்க. இப்போ கூட சட்டமன்றத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு, எனக்கு அதிகாரமே இல்லைன்னு சொல்றாரு.
சட்டமன்றத்தில் எனக்கு அதிகாரமே இல்லை.
ஏன்னா நாம சொல்றது என்ன, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பேசுகிற மாநிலங்களுக்கான சுயநிர்ணய உரிமை குறித்தான புரிதல் பிடிஆரை தவிர திமுகவுல யாருக்கும் அது குறித்து புரிதலும் அறிவும் இல்லை.
இல்ல இல்ல
குறிப்பாக தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு இல்லை, சரியா? ஏன்னா அவர் வந்து மாநில சுயநிர்ணய உரிமையை நாங்க பேசுவோம், மாநில சுயாட்சிக்காக இந்த குழு நியமிச்சிருக்காங்க, சரியா? இதெல்லாம் வந்து அவருக்கு பின்னாடி இருக்கிற நபர்கள் பிஜேபி அரசுக்கு எதிராக ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்குவதற்காக அவருக்கு சொல்லப்படுறதை அப்படியே வீடியோ முன்னாடி சொல்றார், சரிங்களா?
சொல்றாரு. ம்
ஆனா ஆழ்மனதின் விருப்பம் வேற.
ம்
ஆழ்மனதுல இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் எல்லா மொழியின மக்களுக்கும் இந்த அதிகார பரவல் வேணும்னு நினைக்கிறவங்க அதை சரியா முதல்ல கடத்த வேண்டிய இடம் அந்த கட்சிக்கு.
கட்சி
தன் சொந்த கட்சிக்குள்ள அந்த கருத்து பரவலை உருவாக்கணும். சரி, திமுக கட்சிக்குள்ளார CN Annadurai பேசுற கருத்தை இப்ப பேசுற பேச்சாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, தொண்டர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு இது நீங்க வரலாறு முழுவதும் நீங்க ஆய்வு செஞ்சு பாத்தீங்கன்னா ஏறக்குறைய எனக்கு தெரிஞ்சு திமுக ஒரு நீர்த்து போன ஒரு கட்சி.
இருக்கு கட்சி.
இப்ப திமுக ஆட்சியில அண்ணா பல்கலையில யார் அந்த சார், வேங்கை வயல் பிரச்சனையாகட்டும், பரந்தூர் விமான நிலையம், மேல்பாதி பிரச்சனை சொல்லிக்கிட்டே போகலாம், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, இது அத்தனையும் தாண்டி இந்த ஒரு விடயத்துக்காகவே வந்து திமுக வீழ்த்தியே ஆகணும் அப்படின்னா எந்த ஒரு விடயத்தை சொல்லுவீங்க நீங்க?
ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி அதிமுக அரசுக்கு எதிராக ஒரு பரப்புரை இயக்கத்தை திட்டமிட்டு பண்ணாங்க. அவர்களுக்குன்னு திமுகவுக்குன்னு சில லெட்டர்பேட் இயக்கங்கள் இருக்கு, ஐயா கோவான் உள்பட. இவர்களெல்லாம் என்ன பண்ணாங்க, ஊத்தி கொடுத்த உத்தமி அப்படின்னு பாட்டெல்லாம் போட்டு ஒரு பெரிய கருத்துருவாக்கத்தை உருவாக்கணும். அது என்னன்னா, நாடு முழுவதும் விதவைகள் வந்து அதிகரிச்சிருக்காங்க, இளம் விதவைகள். ஐயா அம்மையார் கனிமொழி கூட அதை பேசியிருந்தாங்க சரிங்களா. அப்போ இந்த கருத்துருவாக்கத்தை அவங்க திட்டமிட்டு உருவாக்குனதுக்கு காரணமே சரியா, இதை வந்து சமூக சிக்கலா இருக்கு, இந்த சமூக சிக்கலை வந்து நாம வந்து பேசுனா ஆட்சிக்கு வந்துருவோம் அப்படின்னு பேசி ஆட்சிக்கு வந்தாங்க. அப்ப அவங்க வச்சது என்ன, முதல்ல அம்மையார் கனிமொழி சொன்னது என்ன சொன்னாங்கன்னா, ஆட்சிக்கு ஐயா ஸ்டாலின் வந்ததும் முதல் கையெழுத்தே மது விலக்கு அப்படின்னு அறிவிச்சாங்க. நீங்க மற்ற திட்டங்கள்லாம் விட்டுருவோம், நீட் ரகசியம், லொட்டு லொசுக்கு, நீங்க இதெல்லாமே விட்டுருவோம். அவங்க பேசுனது முதல் கையெழுத்து மது ஒழிப்பு அப்படின்னு பேசினவர்கள் சரியா. ஐயா ஸ்டாலின் கூட பேசும்போது அப்பா சொல்றேன், போதையின் பாதையில போகாதீங்க அப்படின்னு தான் சொன்னாரு சரிங்களா. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, ரிஷிவந்தியம் தொகுதியில சரிங்க அவருடைய எம்எல்ஏ வசந்தன் கார்த்திகேயன் தன்னுடைய திமுக செயல்வீரர்கள் கூட்டத்துக்கு சாராயத்தை பீரவர் சப்ளை செஞ்சு அது சமூக வலைதளங்கள் முழுவதும் பரவி இருக்கு சரிங்களா.
பாக்குறோம்.
இன்னைக்கு கட்சிக்குள்ளாரவே அந்த சாராயத்தை கொடுத்து தான் ஆளை சேர்க்க முடியும், ஆளை கொண்டு வந்து உட்கார வைக்க முடியுங்கிற நிலைமையில திமுக இருக்கு அப்படின்னா, அல்லது அதிமுக கட்சியுமே அந்த நிலைமையில தான் இருக்குங்கும் போது இவர்கள் எல்லாம் ஒரு விஷயத்த உணர்றாங்க, இந்த சமூகம் மதுவுக்கு அடிமையா இருக்கு. அப்ப மதுவுக்கு அடிமையா இருக்கிற சமூகத்துல இருந்து இந்த மதுவை நான் விளக்குறேன்னு சொன்னவங்க, படிப்படியா குறைக்கிறேன்னு சொன்னவங்க குறைச்சாங்களா இல்ல நேரெதிராக நடந்திருக்கான்னு பார்த்தா நாடு முழுவதும் கஞ்சா பரவி இருக்கு.
கஞ்சா
இளைஞர்கள், பெரும்பான்மையான இளைஞர்கள், குக்கிராமங்கள் உட்பட எல்லா இளைஞர்களும் கஞ்சாவுக்கு அடிமையா இருக்கிறாங்க. இது திராவிட மாடல் அரசு அல்ல, கஞ்சா மாடல் அரசு. இந்த கஞ்சா மாடல் அரசு இருக்கு இல்லையா, இது ஒரு ஆபத்தான அரசு. நீங்க ஒரு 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 தேசிய இனத்தை அழிக்கணும்னா அதுக்கு நிறைய வேலை திட்டங்கள் இருக்கு. அதுல முதன்மையான வேலை திட்டம் மனிதகுல வரலாறு முழுவதும் ஒரு அரசன் இன்னொரு அரசனை வீழ்த்துவதற்கு, ஒரு நாடு இன்னொரு நாட்டை வீழ்த்துறதுக்கு எடுத்துக்கிற முதல் யுத்தியே மது கலாச்சாரத்தை உருவாக்குவது இல்ல. அபின் யுத்தம்னு ஒரு வரலாற்றுல ஒரு யுத்தம் உண்டு சரிங்களா. ஆங்கிலேயர்கள் சீனாவை உலகம் முழுவதும் கைப்பற்றினாங்க. சூரியன் மறையாத நாடுன்னு பேரு வாங்கின இந்த ஆங்கிலேயர்கள் உலகம் முழுவதும் கைப்பற்றி சீனாக்குள்ள மட்டும் நுழைய முடியல. ஏன்னா சீனாவுல ஒழுக்கத்தில் சிறந்த மனிதர்கள் இருந்தாங்க சரிங்களா. அப்படி ஒழுக்கத்தில் சிறந்த மனிதர்கள் இருந்தனால பல முறை படையெடுப்பு நடத்தியும் அவங்களால சீனாவை மட்டும் கைப்பற்ற முடியல.
முடியல.
அதுக்கு மாற்று ஏற்பாடா எப்படா சீனாவை கைப்பற்றணும் பண்ணும்போது இந்த இப்ப இருக்க அந்த அருணாச்சல பிரதேசம், இந்த நில எல்லை பிரச்சனை இருக்கீங்களா இந்தியா பாகிஸ்தான், அந்த அருணாச்சல பிரதேசம் பகுதி முழுவதும் கஞ்சாவை வளர்த்து கஞ்சாவை அபின உள்ள உற்பத்தி செஞ்சு அந்த நாடு முழுக்க பரப்பி விட்டு அந்த சீன இளைஞர்களை இல்ல முதல்ல மதுவுக்கு அடிமையாக்குனாங்க, அபினுக்கு அடிமையாக்குனாங்க.
ஆமா.
இந்த அபின் வந்து நாடு முழுவதும் பரவுதுங்கிறதுக்காக அபினுக்கு எதிராக சீன ஆட்சியாளர்கள் செய்த யுத்தத்துக்கு பிறகுதான் அபின் யுத்தம்.
ஓ,
சரிங்களா? அப்போ இப்படி நடத்தியும் சீனா இங்கிலாந்திடம் தோல்வி பெற்று ஆங்கிலேயர்கள் சீனாவையும் கைப்பற்றினதா வரலாறு. அப்போ ஒரு நாட்டை கைப்பற்றணும், ஒரு தேசிய இனத்தை அழிக்கணும்னா முதல் இலக்கு நீங்க மதுதான். அப்ப இந்த ஆட்சியாளர்கள், கல்லுக்கு தடை விதிக்கிற இந்த ஆட்சியாளர்கள் இத்தனை சாராயத்தையும் இத்தனை கஞ்சாவையும் இந்த நாடு முழுவதும் பரவ விட்டதுக்கு காரணம் எங்களுக்கு உளமாற உணர்றோம், இது எங்க நிலம் இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். இந்த ஆட்சியாளர்களுக்கு இந்த நிலத்தை எப்படியாவது வேட்டையாடணும், அதுக்கு முதல்ல இளைஞர்களை வேட்டையாடணும். அந்த வேட்டை நடக்குது. இந்த வேட்டையை தடுக்க வேண்டிய தார்மீக கடமை தமிழ் இளையோர் கூட்டத்துக்கு இருக்கு, தமிழ் தேசியவாதிகளுக்கு இருக்கு, குறிப்பா நாம் தமிழர் கட்சிக்கு அதுல பெரும் பங்கு இருக்கு.
இருக்கு
நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் seemanும் அவருடைய தளபதிகளும் இதுல பெரும் அக்கறை செலுத்தி மதுவுக்கு அடிமையான இந்த இளைஞர்களை, சரியா, சினிமாவுக்கு அடிமையான இந்த இளைஞர்களை, பொழுதுபோக்குக்கு அடிமையான இந்த இளைஞர்களை மீட்டுருவாக்கம் செய்து ஒரு தேசிய இனத்துக்கான உரிமை மீட்பு பயணத்துக்கு இந்த இளைஞர்களை கொண்டு வர வேலையை நம்ம செய்ய வேண்டியிருக்கு.
இல்ல செய்ய வேண்டி இருக்குன்னு. ஆனா வந்து 200 இடங்கள்ல வெல்லுவோம்னு சொல்லிட்டு இருந்த திமுக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 234 இடத்துல வென்றாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிற அளவுக்கு அவங்க வேலை திட்டத்தை போட்டு செய்வதாக சொல்றாங்க. இப்ப அப்படிப்பட்ட திமுகவை வீழ்த்திட முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, இவங்க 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 வென்றுறன்னு சொல்றது தத்துவத்தின் அடிப்படையிலையோ கொள்கையின் அடிப்படையிலோ திட்டங்களின் அடிப்படையிலோ இல்லை, சரியா? ஓட்டுக்கு எவ்வளவு காசு கொடுக்கலாம், ஓட்டர் கோழி பிரியாணி கொடுக்கலாம், அதுக்கான கணக்கீடுகள் அவங்க கணக்கீடுல தெளிவா இருக்காங்க. அவங்க அடிச்சு வச்ச கொள்ளை அவங்க வந்து இந்த 5 ஆண்டுகள் அவங்க அடித்து வைத்திருக்க கொள்ளை பணத்தை கொண்டு வந்து கொட்டி எனும் அதிகாரத்தை அடைவாங்க. அண்ணன் seeman அடிக்கடி சொல்றாருல, பணம் பணத்தை வைத்து, அதிகாரம் அதிகாரத்தை வைத்து, பணம், இதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு, சரியா? இது எனக்கு வருத்தம் வந்து தலைமைகள் அப்படிதான் இருக்கும். தலைமைகள் அதிகார வெறி பிடித்த தலைமைகள் அப்படிதான் இருக்கும். ஒரு திமுக தொண்டங்கிட்ட நான் கேட்கறது, உங்க வீட்டு பிள்ளை குடிகாரனா மாறி இருக்கான், உங்க வீதியில இருக்கிற உங்க மாமா மச்சான் புள்ள உங்களுக்கு வந்து கஞ்சாவுக்கு அடிமையா இருக்கான், இதை நீங்க உணர்றீங்களா உணர்லையா? அவ்வளவுதான். நீங்க வந்து கட்சிக்காரங்கெல்லாம் விட்டுருங்க, நீ நான் வேற கட்சி நான் வேற கட்சிலாம் விட்டுருவோம். அடிப்படை கேள்வி, நம்ம பிள்ளைங்க குடிகாரனா மாறத நீங்க எப்படி ஆதரிப்பீங்க? இங்க பாருங்க, எனக்கு தெரிஞ்சு தமிழ் கலாச்சாரத்துல நான் ஒண்ணு பார்த்திருக்கேன். இந்த கலாச்சார தொடர்ச்சியை அந்த நீட்சியை விரும்புறேன். நான் குடிகாரனா இருக்கலாம், ஆனா என் புள்ள குடிக்க கூடாது. நான் கொலகாரனா இருக்கலாம், என் புள்ள கொலகாரனா இருக்கலாம்.
இருக்கக்கூடாது,
நான் கொள்ளக்காரனா இருக்கலாம், நான் கல்வனா இருக்கலாம், ஆனா என் புள்ள அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது எங்க பண்பு, எங்க மாண்பு.
அப்படி இருக்கக்கூடாது.
எங்க அந்த மாண்பையை சிதைச்சு, சரியா, கட்சிக்குள்ள வர அத்தனை பேரையும் குடிகாரனாக்கியாவது அவன் ஓட்ட வாங்கிரும் நினைக்கிற திமுக அதிமுக எப்படி நீங்க இருக்கீங்க? இது பாவச்செயல் இல்லையா? திமுக அதிமுக தொண்டர்கள் திருந்தனா போதும்னு நினைக்கிறேன். தலைமைகளை திருத்த முடியாது, அது பதவி வெறி பிடிச்சு அடைகிறாங்க.
இல்ல, இப்படி வைக்கிற இந்த பிரச்சாரம், திமுக எதிராக வைக்கக்கூடிய இந்த பிரச்சாரம், அது அப்படியே வந்து நாம் தமிழருக்கு தான் வந்து ஆதரவா வரும்னு எப்படி சொல்றீங்க?
இல்ல, நாம் தமிழருக்கு தான் ஆதரவா வரணும் அப்படின்னா நான் வெறும் தேர்தல் கணக்கீடுகளுக்குள்ள மட்டும் இயங்குற கட்சியா இருந்தா பரவாயில்ல. ஜெயிச்சா வெற்றி இலக்கு தான் ஜனநாயகத்துல, தேர்தல் ஜனநாயகத்துல வெற்றி இலக்கு தான். ஆனா இந்த 15 ஆண்டு காலத்துல seeman அண்ணனையும் நாம் தமிழர் கட்சி நீங்க அப்படி குறைச்சி எது மதிப்பிடுறீங்களா? இது சமூக மாற்றத்துக்கு வந்த கட்சி, சரியா? மெல்ல மெல்லதான் புறையோடி போன நோய், இது புற்றுநோய் மாதிரி, சரியா? இந்த அரசியல் கட்சிகள் இங்க ஒரு நோயை, ஒரு புற்றுநோயை உருவாக்கி இருக்கான். எப்படியாவது எதையாவது செஞ்சு ஏதாவது கூட்டணி வச்சு பணத்தை கொடுத்து சாராயத்தை கொடுத்து எப்படியாவது வென்றணும், எப்படியாவது வென்று, எப்படியாவது வென்று என் புள்ளியும் உன் புள்ளியும் குடியார நகரத்துக்கு நீ ஏன் வெல்ற?
ம் ம்
என் புள்ளியும் உன் புள்ளியும் கஞ்சா அடிச்சு சரியா ஒரு தற்குறியா சுத்தி அடிமையாய் வாழ்ந்து இந்த வளங்களை, இந்த நீர் வளத்தை, கனிம வளத்தை இன்னைக்கு கூட கடற்பகுதியில மத்திய அரசாங்கம் ஆழ்கடல்ல எண்ணெய் எடுக்க அனுமதி கொடுத்திருக்காங்க சாகர்மாலா திட்டத்தின்படி. சாகர்மாலா திட்டத்தை அமுல்படுத்துவதற்காக அத்தனை கடற்கரை பகுதியில் இருக்க கிராமங்களையும் மொத்த கிராமங்களையும் அந்த மீனவ கிராமங்களை எல்லாம் அந்த மீனவ தொழிலை விட்டு வெளியேற்றி அந்த பகுதி முழுவதும் எண்ணெய் வளத்தை சுரண்டுவதற்காக துடிக்குது இந்திய ஆட்சியாளர்கள். இப்படி இந்த மாதிரியான கருத்து பரவலை கொடுத்து இந்த இளைஞர்களை இந்த நிலத்தை பாதுகாக்கிற நபர்களாக மாத்திரத்தை விட்டுட்டு தொடர்ந்து இவர்களை நீங்க வந்து ஒரு மது போதைக்கு அடிமையா வச்சு அதை வீழ்த்தி அந்த ஓட்டை வாங்கி என்ன அடைய போறீங்க? இது ஒரு, நான் சொல்லி இது பாவச்செயல்.
பாவச்ச.